சூரிய சதகம் ஸ்லோகத்தின் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பொருள் விளக்கம். இரவில் பனிப்பொழிவினால் பூமண்டலத்தில் நீர் குளிர்ச்சி அடைகின்றது. அதனை பருகுவதற்காக அதிகாலையில் அஷ்டதிக்கஜங்கள், அதாவது பூமண்டலத்தை எட்டு விதமான யானைகள் தூண் போன்று தாங்குகின்றன என்பது நமது சாஸ்திர ஐதீகம். அதில் அறிவியல் பூர்வமான சில விளக்கங்கள் உண்டு. இருந்தாலும் இந்த இடத்தில் அது நேரம் குறைவாக இருப்பதால் அதை நாம் விரிவாக பார்க்க இயலாது. இந்த எட்டு விதமான யானைகளும் மிகுந்த ஆர்வத்துடன் சூரியன் உதயமாகுவதற்கு தொடங்குவதற்கு முன்னிருக்கக்கூடிய குளிர்ந்த நீரை பருகுவதற்கு வருகின்றனர். அந்த அஷ்டதிக் கஜங்களுக்கும் அதன் துதிக்கைகளின் முனைகளை விரித்து கொடுக்கின்றார் சூரிய பகவான் தனது ஒளியால். எப்படி தாமரை மலரை விரியச் செய்கின்றாரோ அதுபோல சூரியன் இந்த கருணையுள்ள செயலை செய்கின்றார். அத்துடன் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் வெறிய ஆகாச வெளியில் பறந்து விரியும் போது அதனால் வரக்கூடிய பயனை விட பூமியின் மீது பட்டு அதனால் ஏற்படக்கூடிய செழிப்பினால் உண்டாகக்கூடிய பலன்தான் அதிகம் என்பதனால் வெறும் ஆகாச வெளியில் சீக்கிரமாக சூரியனுடைய ஒளி பறந்து சீக்கிரம் பூமியை சென்றடைய வேண்டும் என்று வெகு வேகமாக சூரியன் அதனுடைய ஒளி பூமியை நோக்கி வருகின்றது. பூமியை நோக்கி மேலும் மேலும் உயர்ந்து ஒளிர்ந்து கொண்டே போகின்றது. பூமியின் மீது பட்டால்தான் அது உயிர்களுக்கும் செழிப்பை தரும் என்ற அந்த கருணையின் உள்ளத்தோடு அப்படிப்பட்ட அந்த பகலவனின் சோதியானது உங்களது துர்க்குணங்களை துஷ்டங்களை பொசுக்கிவிடட்டும் என்பது சூரிய சதகம் ஸ்லோகம் இருபத்தி.